வணக்கம். ஈஸ்வரி ஜீவானந்தத்துக்கிட்ட வாய்ஸ் மெசேஜில் சொன்ன எல்லா விஷயத்தையுமே ஜீவானந்தம் ஜனனி கிட்ட வந்து சொல்லிடுறாரு. ஜனனி மூலமாக சக்தி, ரேணுகா, நந்தினி எல்லாத்துக்குமே இந்த தகவல் போய் சேர்ந்துருது. ரொம்ப ஷாக் ஆகுறாங்க ஜனனி எல்லாருமே. அப்போவே வந்து சொன்னேன்ல, கண்டிப்பாக இந்த ஆள் தான் அக்காவை ஏதோ பண்ணியிருக்கான்னு எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு நந்தினி ஒரு பக்கம் சொல்ல, ஜனனி வந்துட்டு பொறுமையாக யோசிக்கிறாங்க. இப்போ நந்தினி அவசரப்பட்டு பேசும்போது ஜனனி சொல்கிறாங்க, இல்லைக்கா இந்த எவிடன்ஸ் பத்தாது, கண்டிப்பாக இந்த ஆள் ஈஸியாக இதுலேருந்து வெளியே வந்துடலாம், யாரோ ஒருத்தங்க வந்து ஈஸ்வரோட வாய்ஸில் வந்து என் மேலே தப்பு சொல்கிற மாதிரி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்துடலாம், இது வந்து ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் கிடையாது, நம்ம இன்னும் தேடணும், கண்டிப்பாக நமக்கு ஹிண்ட் கிடச்சிருச்சு ஈஸ்வரி அக்கா மூலமாக, இவனை வந்து சிக்க வைக்கிறதுக்கு ஈஸியான வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கே ஜீவானந்தத்துக்கிட்ட பார்கவியே சொல்கிறாங்க, சார் கண்டிப்பாக ஈஸ்வரி அம்மாவுக்கு இப்படி ஆனது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால சும்மாவே விடக்கூடாது, கண்டிப்பாக அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வந்து கோவப்படுறாங்க. அடுத்ததாக ஆதி குணசேகரன் வீட்டில் வந்து ஒரு பூஜை வைக்கிறாரு. அங்கே வந்து எல்லாருமே இருக்காங்க. தர்ஷன் வந்து ரூம்குள்ள மயக்கத்திலேயே இருக்காரு. அப்போ வந்து அந்த பூஜை பண்ணுறவர் வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அன்பு போய் தர்ஷனை கூட்டிகிட்டு வந்தாங்க. தர்ஷனால நிலையா நிற்கவே முடியல. என்னாச்சு அப்படின்னு அந்த பூஜை பண்ணுறவர் கேட்கும்போது, இல்லை அவனுக்கு நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, அதனால முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சமாளிக்கிறாங்க. அன்பு வந்து பிடிச்சிட்டே நிற்கிறாங்க. அந்த பூஜை பண்ணதுக்கு அப்புறம் அந்த தண்ணி தீர்த்தத்தை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. எல்லா ரூம்லேயும் இதை தெளிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்துட்டு நந்தினி தான் அதை வந்து வாங்குறாங்க. இதை வேற நம்ம பண்ணணுமா, இந்த வீட்டில் என்ன பிரச்சனை என்ன எல்லாமே இவனுங்கனால தான், இதுக்கு வேற வந்து பூஜை பண்ணி தீர்த்த வேற தெளிக்கிறோன்னு சொல்லிட்டு சுற்றுறானுங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. அப்போ ஜனனி வந்து வெளியே இருக்காங்க. அங்கே தான் அறிவு இருக்காங்க. அப்போ ஜனனிக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆகுது, கண்டிப்பாக இவளுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா இந்த விஷயத்தில் இவ இவ்வளோ அமைதியாக இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லி ஜனனி யோசிக்கிறாங்க. உடனே நந்தினிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு நந்தினிட்ட மெதுவாக பேசுகிறாங்க. அக்கா இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் தண்ணி தெளிக்கிற மாதிரி எல்லா ரூமுக்கும் போங்க, அங்கே அறிவோட ரூமுக்கும் போய் அவள் ஃபோன் இருக்கும், அந்த ஃபோனை வந்து எடுத்துகிட்டு வந்துருங்க, கண்டிப்பாக அதில் எவிடன்ஸ் இருக்கும், நமக்கு வந்து ஒரு நல்ல சாட்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தான் அறிவு இருக்கா, நீங்கள் இதை டக்குன்னு யூஸ் பண்ணிக்கோங்க இந்த டைமை அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி ஃபோனை வச்சிடுறாங்க. நந்தினியும் அதே மாதிரி போய் ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அங்கே எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த வீடியோவை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ குணசேகரன் ஈஸ்வரியை போட்டு தாறுமாறாக அடிக்கிறாங்க. அந்த வீடியோவில் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதை பார்த்துட்டு நந்தினி அலறி பயப்படுறாங்க. பாவி மனுஷன் எப்படி அடிச்சு இது பண்ணியிருக்கான், கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் எப்படி பூஜை பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கான். உடனே நந்தினி ஜனனிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஜனனி கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் ஃபோனை எடுத்துட்டோம் ஜனனி, நீங்கள் வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அப்போவே வந்துட்டு அறிவுக்கு டவுட் ஆகுது, இவ என்னமோ நம்மளை பற்றி தான் பேசுகிற மாதிரி இருக்கே, ஏதாச்சும் ஒரு திருட்டு வேலை பண்ணுறாளுகளோ, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே எல்லாருமே பூஜை நடக்கிற இடத்துல தான் நின்றுட்டு இருக்காங்க. இந்த எவிடன்ஸை வச்சு ஆதிக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத வர வர எபிசோட்ஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க.